ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நடிகை லட்சுமி படுகவர்ச்சியாக நடித்த தமிழ் படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை லட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த ஜீவனாம்சம் என்ற படத்தில் முதன் முதலாக அறிமுகமாகி நடித்தவர். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர், சிவகுமார், முத்துராமன் போன்ற முன்னணி நடிகர்களுடன் பல படங்களில் நடித்தவர் லட்சுமி. சாதாரணமாக லட்சுமி பல படங்களில் இளமை காலங்களில் கவர்ச்சியாக நடித்திருந்தாலும் மிக கவர்ச்சியாக நடித்த படமும் உண்டு. லட்சுமி மிக கவர்ச்சியாக நடித்த படத்தை பற்றித்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம் இன்று நீ நாளை நான். மேஜர் சுந்தரராஜன் இயக்கிய படம். சிவகுமார், லட்சுமி, ஜெய்சங்கர், சுலக்ஷனா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தில் முதலில் ஜெய்சங்கருக்கு ஜோடியாக லட்சுமி நடித்திருப்பார். கதைப்படி ஜெய்சங்கர் இறந்து விடுவார். பின்னர் ஜெய்சங்கர் தம்பியாக நடிக்கும் சிவகுமார் மீது லட்சுமி ஆசைப்படுவது போல் காட்சிகள் இருக்கும். இந்த படத்தில் பொன்வானம் பன்னீர் சிந்துது இந்நேரம் என்ற பாடல் காட்சி வரும். இந்த பாடல் காட்சியில் சிவகுமாரும் லட்சுமியும் இணைந்து நடித்திருப்பார்கள். மழையில் நனைந்து பாடும்படி காட்சி வரும். இந்த காட்சியில் லட்சுமி தனது வயதையும் மீறி படுகவர்ச்சியாக நடித்திருப்பார். எப்படி இவ்வளவு புகழ்பெற்ற பிறகு நடிக்க ஒப்புக்கொண்டார் என்பது தெரியவில்லை. படு கவர்ச்சியாக இந்த சீன் அமைந்திருக்கும். மேலும் சில படங்களில் லட்சுமி கவர்ச்சியாக நடித்திருந்தாலும் இன்று நீ நாளை நான் படத்தில் இடம்பெற்ற கவர்ச்சி காட்சியே முதலிடம் பெறுகிறது. இந்த பாடல் காட்சியை நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த பாடலின் கவர்ச்சி தன்மை உங்களுக்கு புரியும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.